ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் நண்பர்களே வணக்கம். வாங்க வாங்க வாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். என்னம்மா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வரதானே?
ம்.
இப்படியே
தண்ணி வழியில வருது.
தண்ணி வந்தான் நானே உட்காரு. வணக்கம் வணக்கம் வாங்க.
கையில வீசி
என்னது? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே அதுமா என்ன ஸ்பெஷல்? சண்டே என்ன ஸ்பெஷல் நண்பர்களே? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். உட்கார் உட்கார் உட்கார். சரி வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
என்ன
நான் யார் பண்ற?
வலிக்குதா?
யார் மேல் பண்றா?
புரியல.
யார் மேல் பண்றா?
அப்படிதான் நல்லா இருக்கும். வேணாமா?
விசில் வா, விசில் வரேன்.
ஆ இரு வரேன், இரு வரேன்.
நைனா தான் செய்வான்.
என்னது?
நைனா தான் செய்வான். நைனா தான் செய்வான்.
வணக்கம் நண்பர். சரி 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 சரி.
பாம்பு போய் தட்டுது.
ஆ, பாம்பு வீட்டுக்கு போயிட்டா?
ம்
இங்க இது வீட்டுக்கா?
இரு வர வரேன். அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு.
ஏன்?
அவங்க வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வரல, அது அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு.
ஆ, அப்ப என்ன பண்ணுச்சா?
அப்புறம் அதுக்கு போர் அடிக்கும்ல அங்கே.
ஆ
அப்புறம் அவங்க வீட்டுக்கு தானே போவான்.
ம் ம்.
கரெக்டு தானே? திரும்ப
டீ ஷர்ட் எங்க?
டீ ஷர்ட்டு உள்ளே இருக்குன்னு நான். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க நண்பர்களை பேசலாம் பழகலாம். பொண்ணு வந்து நான் தான் தலை சீவணுமா? அவர் வந்து வேறு யார்ட்டையும் சீவ மாட்டாரான். அதனால் அவருக்கு நான் தலை சீவி கற்றுக்கிறேன். என் பொண்ணு எப்படி இருக்கு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாவனாஸ்ரீ அழகாக இருக்காளா? அழகு பொண்ணு.
ஓய்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
ஆனா அங்க ஒன்று சீப்பு இருக்கா?
அதான வேணாம், அது மண்ணில் கிடக்கு.
ஏன்? ஐ நம்ம அதுதான் வச்சிருந்தோம்.
நம்ம க அது கழுவி கழுவி வச்சிடணும்.
புதுசு நானா?
உள்ள கழுவி வச்சுட்டா இது பண்ணணும்.
ஆ.
ஏன்னு பாரு, பாவ சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? ஏய் கியூட்டு.
இது இது இது
ஓகே ஓகே உட்காரு. போ அப்படியே போ அப்படியே போ. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன்பா தண்ணி விட்டுன்னே இருக்கீங்க? வேற என்ன சாப்பிட்டீங்க சண்டே அதுவுமா? எப்படி இருக்கு நீ டே எப்படி போச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லைவ் பார்க்குறவங்க நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வணக்கம். என்ன இது மூணு விசில்? ஆ மூணு விசில் எடுத்துன்னு வராங்க இவங்க. ஃபோன்பா. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம்.
தானே. இந்தா இந்தா தம்பிக்கு ஒன்று.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே.
ஆ கொடு. அண்டு ம்
யாரு? எதுக்கு மீஷோ? ஹாய் ஹலோ வணக்கம். எதுக்கு மீஷோ? இப்போ
ஆயா
இப்போ என்ன மீஷோன்னு இது
அஜாத்தி.
இப்போ என்ன சொன்னப்ப? நான் யார் ஃபோன் பண்ணதுன்னு கேட்டேன். இது புரியல. யாருன்னே தெரியாம எப்படி நம்புவோம் உனக்கு?
ஐ தம்பிங்க.
இதை வச்சிருக்க போ, அப்புறம் போ
ஐ தம்பி குடு.
போ, எடுத்து போ, தம்பிட்டு எடுத்து போ, தம்பிட்டு எடுத்து போய் குடுத்துட்டு போ.
தம்பிண்டா இங்க வா இங்க வா.
அங்கே போய் கூட அவன் ஊந்துருவான், அவன் ஊந்துருவான் போ, போய் குத்துற போ, அவன் ஊந்துருவான் போ, போய் குத்துற. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வாங்க வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதை பார்த்தீங்களா? விசல் ரெண்டு விசல்.
தீபா வாங்கி கொடுத்தது, நைரா வாங்கி கொடுத்தது, நான் காமிச்சிட்டேன்.
நான் காமிச்சிட்டேன்.
காமிச்சிட்டு எவ்வளோ?
அவர் பாருங்க, அவர் பாருங்க, அவர் அங்கே கரெக்டாக பண்ணாரு. அவர் பாருங்க. ஏந்திரு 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 ஏந்திரு. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம்.
எப்படி?
கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. கமெண்ட் பண்ணாதான் யார் பார்க்குறீங்கன்னு தெரியும். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க பேசலாம் பழகலாம் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க.
எப்படி?
அவர் அடங்க மாட்டாங்க,
என்ன?
அடங்க மாட்டாங்க. பவனாசி
ஏய் ஏய் ஏய்.
போ, அக்காட்ட போ.
ம்ஹும்.
ஏன்?
சரி வாடா, சைக்கிள் ஓட்டலாம் வாடா.
ஹாய் ஹலோ வணக்கம்.
வா.
ஏய் பார்த்து பார்த்து போ. எங்கே போறா? அது வீட்டுக்கு போதே.
அங்க வரேன்.
வேணாம் வேணாம், அது வீட்டுக்கு போய் வராது இப்போ. எங்கே போற எங்கே போற? ஏய் பா யோகிங்க வா.
இல்ல இல்ல, பாபா நான் ரவுண்ட் போற போ. இரு, நான் பாப்பா அப்படி.
ஏய் தம்பி ஒரு சார் ரவுண்ட் போய் வரட்டு, அப்புறமா நீ போ. பாவே.
போய் நீ போய் உக்காரு போ.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
நானா வீட வச்சுனே இருக்குண்ணா.
ம்
நான் வரட்டு உள்ளே.
சரி, நீ வர வரையும் வச்சுக்கிறேன். சரி ஓகே. என்ன? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம்.
நண்பர்களே வணக்கம் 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 வணக்கம். யார் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா கமெண்ட் பண்ணால் தான் பேசவும் முடியும். நீங்கள் மாநில சைலண்டாக பார்க்கறது வந்து யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னே தெரில, என்ன பேசணும்னு தெரியல. அதுக்கு தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? ஹாய் ஹலோ. எப்படி வச்சாலும் இப்படி தான் இருக்குது. டைம் சரியில்லையோ என்ன? எதுக்கு மல்லாடி வீணாகிற? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம்.
நல்லா வச்சுட்டு போமா.
ஆமாம், மல்லாட்ட வச்சுருப்பேன். இங்கே இருக்கிற எலிக்கு மல்லாட்ட வச்சுருப்பேன். இங்கே எத்தா இங்கே எத்தனாப்பா கொஞ்சம்
நான் வேலை செய்ய மாட்டேன். நான் அவங்க சொன்னாங்க தான் போயிடுவாங்க.
என்னது? ஹாய் ஹலோ வணக்கம். தண்ணி மூடி விடலாம். இப்போ என்ன பண்ண போகிற? தண்ணியா குளிக்க போறியா? ஆ பிடுங்க போறியா? அரைக்கல் மூஞ்சிக்கு வரும், அரைக்கல் மூஞ்சிக்கு வரும். மல்லாட்டுறேன் கொண்டு. பாருங்க அந்த துண்டு ரொட்டி பாருங்க, துண்ணுது.
டேய்,
காமிப்பேன் நான் அப்புறம். நீ எங்கே எத்தனை வரலன்னா கண்டிப்பாக காமிப்பேன்.
என்ன ஒன்றுமே இல்லாமல் தமிழில் போகுது, டல்லாக போகுது.
ஆ ஆ
டைம் வந்து சரியில்லை போகுது, லைவ் போட டைம்.
நான்
வணக்கம் நண்பர்களே. நாலரை ஆறு ராகு காலத்தில் போட்டுமா? அதான் ராகு காலத்தில் போட்டதுனால வந்து வியூஸ் வரல, கமெண்ட்ஸும் வரல. கிருவா போயிடுச்சா? எங்கே போயிடுச்சா? தம்பி எங்க? தம்பி கூட்டம் போய்க்குதா? ஏன் அவனை கூட்டம் போயிடுச்சு ட்ரெஸ் போடாம? வருது பாரு கிருபா. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? வந்த அஞ்சு வியூஸ் ஓடி போச்சு.
ஹலோ, பார்த்தீங்களா? ரெண்டு பஸ்ஸும் இது கீப்பா வந்துச்சு, நைனா வந்துச்சு.
ஏய் அவன் பவுந்திர போடான். ஏய் புடி புடி,
அவங்க உக்கார வச்சுருவாங்க.
வேணாம் சொல்றதுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இட்டும் போகாத, இந்த மாதிரிலாம் இட்டும் போய் பழக்க பார்த்தாத.
நான் போறேன்.
இறங்கு.
நான் சைக்கிள் ஓட போறேன்.
அது அது போல கிருபா போல.
நான் உட்காந்து போறேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். பாண்டிய நாடு அண்ணா வணக்கம், வாங்க வாங்க. வணக்கம் நண்பா. பாண்டிய நாடு நண்பா ஒரு லைக் போட்டீங்க அப்படி இப்படின்னு ஒரு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அதுவும் கமாண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் போட்டுக்கிறீங்க. மிக்க நண்பரே, மிக்க வணக்கம், நன்றி நன்றி. என்ன பண்றீங்க? சண்டே என்ன ஸ்பெஷல்? சைக்கிள் ஊந்துரு போகுது பாவே.
இங்க வாயா, நான் சொல்லிட்டேன் பாரு.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்? எங்கே இருக்கீங்க? பாண்டிய நாடு ப்ரோ. மட்டன், நாங்களும் வீட்டில் மட்டன் தான். மட்டன் சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கோம்.
மத்த சாப்பிட
மட்டன் சாப்பிட்டோம்.
கா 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 கா.
கூடாது, வணக்கம் சொல்லணும்.
ஆ
கூடாது, கம்முன்னு
முட்டை முட்டை
ம்
முட்டை.
ஊந்துரு போடா. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம் வாங்க.
இது முட்டை முட்டை முட்டை
முட்டாய்ங்களா? அவர் விசில் வந்து முட்டாயாம் இவருக்கு. என்னன்னு கேளுங்க அவரு.
முட்டை முட்டை முட்டை.
ஹாய் வா.
வணக்கம் வணக்கம்
முட்டை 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 முட்டை.
பேட் தாஸ் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ராயன் படத்துக்கு போயிட்டு வந்தேன்.
முட்டை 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 முட்டை.
படம் எப்படி இருக்கு ப்ரோ? ஹாய் பார்கவி, எப்படி இருக்கீங்க? திவ்யா திவ்யா வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நேற்று ஆளக்கானா. பாப்பா பெயர் மாஸ்டி. பாப்பா எப்படி இருக்காங்க கமெண்ட் பண்ணுங்க. அடங்க மாட்டாங்க, நல்ல பொண்ணு.
டேய் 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 டேய்.
Fine fine Bhargavi, Divya Bhargavi நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நான் நூடுல்ஸ் வாங்குறேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
நீ வாங்கிட்டோ.
நூடுல்ஸ் வேணுமா? அவ டின்னர் ரெடி.
நீ வாங்கிட்டோ.
அழகு குட்டி, நீ வந்து அழகா இருக்கேன். Thank you சொல்லு, thank you மாமா சொல்லு.
Thank you. முட்டை முட்டை முட்டை.
டின்னர்லாம் இதுக்கப்புறம் தான் ரெடி ஆகும் திவ்யா. நீங்களா டின்னர் முடிச்சிட்டிங்களா? ஓ சிங்கப்பூர் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி இப்போ டின்னர் முடிச்சிருப்பீங்க நீங்கள். அது மாதிரி வைக்கக்கூடாது.
முட்டை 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 முட்டை.
ஆ ஏன் கேட்பாங்க?
ஆ டூ ஹவர்ஸ் வந்து லேட்டர். இப்போ வந்து மணி இங்கே ஆறு ஆகுதா? அவங்க ஊரில் வந்து எட்டரை. திவ்யா என்ன ஸ்பெஷல் டுடே சண்டே? இன்னைக்கு ஷாப் லீவா? அவங்க ஷாப்பில் லீவா? குட்டி வாயில் வைக்காதீங்க, வாயில் வைக்கக்கூடாதான். வாயில் வச்சு விசில் தான் அடிக்கணுமா?
முட்டை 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 முட்டை.
வாயில் வைக்கக்கூடாது, விசில் மட்டும்தான் அடிக்கணும். ஓகே, வாயில கை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அங்கே சொல்கிறாங்க பாரு, அவங்க வாயில கை வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. வாயில கை வைக்க மாட்டேன் நீ அழகாக இருப்பியான். போச்சு, முடிஞ்சிச்சு. போய் கழுவு போ, போ தண்ணியில் போயிட்டா போ கழுவு போ. இல்லைன்னா அப்புறமா கழுவிடலாம், நான் வச்சுக்கிறேன். நீ வாயில வச்சு கம்மா இருக்கணும், கம்முன்னு இருக்கணும். அங்கே ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். வாயில கை வைக்கக்கூடாதுமா. இங்க பாருங்க, என் பொண்ணு என்ன அடிக்கிறா, கம்முன்னு இருக்க. சரி, நீ யார் சொல்ல, நீ யார் சொல்ல, யார் சொல்ல நீ? ம் நல்ல அடி உண்மையாவே நண்பா, செம்ம அடி வாங்குறேன் நான். அப்படிலாம் பேசக்கூடாது, நல்லா பேசணும், ஓகேவா? உன்னை அப்புறம் எல்லாம் வாய் வாய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேசாத, யார்த்திட்டியா?
பேக் தான் சொல்லுவாங்க.
உன்னை எல்லாருமே வாயாடி பொண்ணு சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லக்கூடாது, நல்ல பொண்ணா இருக்கணும், ஓகேவா பாவு?
நல்ல பொண்ணுன்னு சொல்லணும் எல்லாருமே. ஓகே, நீ நல்ல பொண்ணா வாயாடி பொண்ணா?
நல்ல பொண்ணு.
அப்போ வாய் ஆடலாமா? வாய் ஆட மாட்டேன் சொல்லு. வாய் ஆட மாட்டேன், நான் டீசெண்டாக பேசுவேன். என்ன சமையல் டுடே? மட்டன் குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? திவ்யா பார்கவி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என் பொண்ணு என்னை எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. நான் பாவம், ரொம்ப பாவம். சரி முத்தா கொடு, முத்தா. யோகி யோகி தங்கியா இருக்காரு. யோகி வந்து வரமாட்டாரு. அவர் வந்து இப்போ ஸ்விம்மிங் ட்ரெஸ்ல இருக்காரு, அதனால வரமாட்டாரு. ஆவ், லைவ் வரியா? வரியா? வரலையா அவரு? அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க திவ்யா? சரியா, நீ ஒரு ஸ்டோரி சொல்லு. என்ன ஸ்டோரி சொல்லுவ?
காக்கா சாதி.
வாயில கை வைக்காம சொல்லு. ஏந்து நின்று சொல்லு, ஏந்து நின்று சொல்லு, ஏந்து நின்று சொல்ல. உன் பேர் என்ன? ஃபர்ஸ்ட் உன் பேர் சொல்லு. உன் பேர் என்ன? அவன் சொல்லு. உன் பேர் தெரியாதா? உன் உன் பேர் என்ன?
நீ சொல்லு.
நீ தான் சொல்லணும்.
நீ தான் சொல்லணும்.
சரி, என்ன சொல்ற மாதிரி, என் பேர் வந்து பார்த்திபன். உன் பேர்?
நீ சொல்லு.
என் பேர் பார்த்திபன்.
ஆஹா, நான் பேசுறது நீ
ம், நீ உன் பேர் நீ தான் சொல்லணும்.
நீ தான் சொல்லணும்.
சரி, உன் பேர் பாவனாஸ்ரீ. நீ எந்த ஸ்கூல் படிக்கிற?
பாரதி
பால வித்யாலயா?
பாரதியா ஃபேமஸ்.
ஆ, பிரைமரி ஸ்கூலா? Okay okay okay. சரி, உங்கள் கிளாஸ் மிஸ்ஸு பேர் என்ன?
பவா மிஸ்.
பவ்வா மிஸ். ஓகேவா? உன் கிளா உங்கள் ஸ்கூலில் உன் ஃப்ரெண்டு யார்?
என்னது
உன் ஃப்ரெண்டு பேர்
தெரியல.
தெரிலையா? அப்புறம் வந்து ஸ்டோரி சொல்லுவியே, என்ன ஸ்டோரி சொல்லுவ?
காக்கா சதி.
காக்கா ஸ்டோரியா? சரி, இப்போ வந்து பாப்பா வந்து காக்கா ஸ்டோரி. இதை வந்து
அது தங்கச்சி சங்கமித்ரா,
சங்கமித்ரா உங்கள் ஃப்ரெண்டு பேரா? ஓய்யோ, மதுமிதாவா உன் ஃப்ரெண்டு பேரா?
மதுமிதா, சங்கமித்ரா.
அப்புறம் பவனிகாவா?
பவனிகா.
பாரா, உன் பேர் பாவனாஸ்ரீ, பவனிகா. உன் ஃப்ரெண்டு பேர், உங்கள் மிஸ் பேர் பவா. பாரா, எல்லாம் பாபான்னு வருது. சரி, ஓகே. அந்த ஸ்டோரி சொல்லுங்கள், காக்கா கதை சொல்லுங்கள். காக்கா என்ன பண்ணும்?
ஒரு ஊர்ல காக்கா இருந்துச்சான்.
ஒரு ஊரில் காக்கா இருந்துச்சு. ஓகே.
அப்ப கீழே குட்டி குட்டியா கலந்துச்சான்.
கீழே குட்டி குட்டியாக கல் இருந்துச்சு. ஓகே.
அப்ப பானைக்குள்ள போட்டு,
பானைக்குள்ளே போட்டு ஆ
அப்ப தண்ணி மேலே வந்துச்சான்.
தண்ணி மேலே வந்து ம்
அப்ப குடிச்சிட்டு சந்தோஷமா பந்து போச்சேன்.
குடிச்சிட்டு சந்தோஷமா பறந்து போச்சா?
ம்.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது சொல்ல? நம்ம அறிவை பயன்படுத்தி நம்ம வாழ கற்றுக்கணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
பாவனாக்கு எல்லாம் கிளாப் பண்ணுங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
ம். ம்.
ஆ ஓகே.
ம்.
அங்கே பாரு, அங்கே பாரு, thank you சொல்லுவோம். Thank you
Thank you, me.
அவங்க ஸ்கூல்ல அப்படிதான் சொல்லுவாங்க. Thank
thank you miss அப்படியே சொல்லுவீங்களா?
ஆமா.
குட் மார்னிங் அப்படிதான்.
பாரா.
Thank you, me.
சரி, ஓகே ஓகே. அவங்க school
I Baba மிஸ்வாங்க.
பவா மிஸ் வைக்கவா? பவா மிஸ் நீ தான் போய் வைக்கணும்.
நீ தான் வைக்கணும்.
நான் நாளைக்கு வந்து அவங்க நேராக பார்த்து சொல்கிறாரு. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஐனா பாபா மிஸ்ஸ நீ வா பாபா மிஸ்ஸ கேட்டு போ.
ஆ ம் ஆ என்ன கேட்கவா?
அவன் ஏன் அடிக்கிறீங்க? அது
கண்டிப்பாக நான் கேட்குறோம். நான் வந்து நேராக கேட்குறேன்னா, நம்ம பாப்பாவை வந்து ஸ்கூலில் அடிக்கிறாங்களாம்.
ம்.
அதை வந்து அவங்க மிஸ்ஸுக்கிட்ட வந்து நான் கேட்கணுமா? வேலைக்கு போகும்போது வந்து எதுக்கு என் பொண்ணை அடிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கணுமா? என் காதில் சொல்கிறாங்க. சரி, நீ என்ன பண்ண உன்னை அடிச்சாங்க?
நான் ஒண்ணுமே பண்ணல.
எதுவுமே பண்ணாத மிஸ் அடிக்கணும்.
எதுவுமே பண்ணாமையா அடிக்க போகிறாங்க உன்னை?
இந்த
ஆ ஆ
நான் பேசுறதுனால அடிக்கிறாங்க.
ஆ யார்கிட்ட பேசுன?
நான் கம்மு தான்.
ஆ
அப்ப நான் பேசல.
ஆ ஆ நீ கம்முன்னு உட்காந்துருந்தா இருந்தா உன்னை அடிக்கிறாங்களா?
அப்ப நான் உட்காந்துதான் இருந்தேன். ஆமா.
மிஸ், இந்த லைவ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லணும்.
ம்.
அந்த பாப்பா வந்து கம்முன்னு தான் உட்காந்துருக்காங்களாம். கம்முன்னு உட்காந்துருக்கப்ப அடிக்கிறாங்களாம். இதை வந்து நான் ஸ்கூலில் கேட்கணுமா? இதை வந்து ரொம்ப நாள் சொல்லின்னுக்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம போய் கேட்கலாமா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாவனா வந்து எதுவுமே பண்ணலை, அடிக்கிறாங்க அப்படின்றாங்க. சரி, இதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம் என்னன்னு. ஓகேங்களா? பாபா, நான் வந்து ஸ்கூலில் வந்து கேட்குறேன்னா மிஸ்ஸிட்ட கேட்குறேன், எதுக்கு அடிக்கிறீங்க, என்ன ரீசன் அடிக்கிறீங்கன்னு கேட்குறேன். Okay okay. இதுக்கப்புறம் அவங்க அடிக்க மாட்டாங்க.
அப்ப விசேஷம் பாபா சும்கா.
ஆ விசில் எடுத்து போகக்கூடாது. விசில் எடுத்து போனால் அடிப்பாங்க. விசில் எடுத்து போகக்கூடாது ரத்தங்கம்.
அப்ப பேக்ல வச்சுப்போம்.
பேக்கெல்லாம் எடுத்து போகக்கூடாது. இதெல்லாம் வீட்டில் தான் இருக்கணும். இதை வீட்டுக்கு நீ வந்து விளையாடணும். ஓகேவா? ம். அப்புறம்
நான் நான் சொல்லுங்க போக மாட்டேன்.
ஸ்கூலுக்கு போக மாட்டீங்களா? ஐயா ஏன் ஸ்கூலுக்கு போக?
ம் ம் மிஸ்ஸு தான் அடிக்கிறாங்க.
மிஸ் அடிக்க மாட்டாங்க, நான் வந்து கேட்குறேன்.
ம் நான் போக மாட்டேன்.
ஓகேவா? ஸ்கூலுக்கு போனால் தான் டாக்டர் ஆக முடியும். உங்க நீ என்ன, நீ படிச்சுட்டு என்ன ஆக போகிற?
நான் ஸ்கூலுக்கு போக மாட்டோம். டாக்டர்.
அப்புறம் நீ ஸ்கூலுக்கு போகாமல் எப்படி டாக்டர் ஆக முடியும் சொல்ல? நீ நீ ஸ்கூலுக்கு போனாதான் படித்து முடிச்சுட்டு அப்புறம் டென்த்து முடிச்சுட்டு அப்புறம் டுவெல்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து எக்ஸாம்லாம் எழுதி நீ டாக்டர் படிக்க முடியும். நீ இப்போ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா எப்படி?
நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
இங்கே பாருங்க, இந்த காணொலி யாருன்னா டீச்சர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களை அடிக்காம எடுத்து சொல்லுங்க. அங்கே பாருங்க, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றாங்க. பாவே ஸ்கூலுக்கு போகணும்.
நான் போக மாட்டோம்.
உங்க மிஸ் இதுக்கப்புறம் ஒன்று அடிக்க மாட்டாங்க, ஓகேவா?
அடிப்பாங்க.
நான் சொல்லிடுறேன், அடிக்க அது அடிக்காதீங்கன்னு சொல்லிடுறேன்.
அவரு ஃபோன் பண்ண சொல்லு.
போய் கேட்டால் தான் அடிக்க மாட்டாங்க.
சரி, நான் வந்து சொல்கிறேன்.
எங்கள் அப்பா போய் கேட்டதுனால
ஆஹா, ஃபோன் பண்ணி சொல்லு.
அது மாதிரி
தான் என்ன அடிக்கல, தப்பிச்சேன்.
என்ன கேட்டாங்க?
அடிச்சு என் கையே கொழிஞ்சிருச்சு என்னோட முதுகுல.
ம்
போயிட்டு கேட்டுக்கிறாங்க, ஏன் அந்த மாரி அடிக்க வேணாம்னு சொல்லுங்க, பாப்பா வீக்காக இருக்காங்க, அந்த மாரி வே- நான் சண்டைலாம் போட வரல மேடம், சாதாரணமாக கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியே அனுப்புனா, நீ சண்டைலாம் போட்டு சும்மா போய் கேட்டுட்டு வா அப்படின்னு வந்து எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ம் ம் எந்த ஸ்கூலில்? பங்கூர்லையா? பாரா, அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க.
ம்
அதனால் இப்போ இருக்கிற டீச்சர்ஸ்லாம் வந்து
நான் பங்குல பண்ணுவோம்.
ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க.
எல்லாம் வந்து யாரும் பிள்ளைங்களை அடிக்காதீங்க.
நாங்க போகிறோம்.
சரி, நான் உன்னை சேர்த்து விட்றேன், அடுத்த வருஷம் சேர்த்து விட்றேன். இப்பயே எப்படி சேர்க்க முடியும்? இப்போ வந்து பாரு, ஆ முடிஞ்சிச்சு பாரு, இன்னும் ஒரு ஆறு மாதம்.
இப்போ தான் வேறு ஸ்கூல் சேர்த்துட்டியா உடனே?
அதுக்கப்புறம் நம்ம உங்களை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம உங்க சேர்த்துடலாம், ஓகேவா?
நான் ஸ்கூலை விட்டு போயிடுவேன்.
ஓகே.
மேடம் மேடம்
பால வித்தியால வேணாம், நம்ம இந்த ஒரு இந்த டைம் இந்த வருஷம் போ, அடுத்த வருஷம் மாற்றிடலாம், ஓகேவா? எல்கேஜி மட்டும் அங்கே படியா, யூகேஜி வந்து வேறு ஸ்கூல் மாற்றிடலாம்.
எல்கேஜி படிக்குது
ஆமாம்,
இவரு.
அவரு சும்மா வீட்டில் வெட்டி ஆஃபீஸர், அவர் விஐபி. அவர் Yogith V I P,
இங்கடா
Yogith V I P. Hi hello வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். திவ்யா என்ன பண்ணுறீங்க? ஹாய் சில. ம் என்ன முடிக்கலாம்?
பொம்மை.
நீ போய் பொம்மை பாரு போ. எப்போ பொம்மை போட்டு விடுப்பா பசங்களுக்கு, போ. பொம்மை பார்க்குறியா?
நான் டீ குடிக்கிறோம்.
போய் டீ குடி போ. டீ குடிக்கலையா?
என்ன வீடியோ எடுத்த?
ஒன்றும் இருக்கலையா? வா, என் வீடு எடுப்புமா நீ நானும்?
ஆஹா, கேட்டேன்.
ஆ ஹாய் ஹலோ வணக்கம். இங்கே பாருங்க, சைடில் ஒரு சைட்டு நிற்குது.
ஆனா
இங்கே பாருங்க, என் காதை பிடிச்சி இட்டுன்னு இருக்கா அவ, அடங்க மாட்டா. ஏ பின்னாடி வாடி, பின்னாடி வந்து அப்போ தான் மூஞ்சி தெரியும். இவங்க பேர் தான் பத்து, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு. என்னை சைட் அடிக்கிறதுனே வருவாங்க.
ஏய்
<laughs> ஓய்,
இந்த பக்கம் என்ன கோயில்னு தெரியல.
யாருக்கா யாருக்கா?
முந்திரி தோட்டம்.
ஹாய் சொல்லு.
இது நான் போகாம
ம்.
அன்னைக்கு ஸ்கூலு
அப்பா என் பொண்ணு ரொம்ப கோபமாக இருக்காங்க. அவங்க டீச்சர் அங்கே பாருங்க, அவங்க மிஸ் வந்து அவங்க அடிக்கிறாங்கன்னு இவங்க வந்து என்ன அடிக்கிறாங்க. இது என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க. சரி தாங்க தாங்க, நான் இப்போ நான் வந்து கேட்குறேன். அவங்க எவ்வளோ கோபமாக இருக்கிறாங்க நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, அவங்க மூஞ்சி பாருங்க, அவங்க எவ்வளோ கோபமாக இருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த தயவு செய்து என் பொண்ணு அடிக்காதீங்க, ஓகேங்களா? அப்போ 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
கை உம்பி கையாடுறி வாயிலேருந்து.
கையெல்லாம் கூட வாயில கையில அடிச்சிரும் பாபு நானு. அப்புறம் அப்புறம் மிஸ் அடிக்கிறான்
கட் பண்ணிட்டு வா.
பாருங்க, என் தலையை கழிச்சு விட்டாங்க.
அப்புறம் எனக்கு
சரி ஓகே, இந்த லைவ் நான் முடிச்சுக்கிறேன், அப்புறமா வரேன். இவங்க சமாதானப்படுத்தி தானே வரணும். Okay sorry.